Shiva media நண்பர்களுக்கு வணக்கம். மேட்டூர் அணை என்பது சேலம் மாவட்டத்தினுடைய ஒரு கடைக்கோடி பகுதியில் அமைந்திருக்கிறது அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் உள்ளபடியே தஞ்சை தாழ்நில பகுதியினுடைய உயிர் நாடியே இந்த அணை தான். தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு பதினாறு லட்சம் ஏக்கர் விவசாய நிலங்களுக்கான நீர்ப்பாசனத்தை இந்த மேட்டூர் அணை தான் கொடுத்துட்ருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் கட்ட ஆரம்பிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் இந்த அணை கட்டும் பணி முடிஞ்சிருக்குது. அந்த காலகட்டங்களில் மேட்டூர் அணைக்குள் வாழ்ந்த ஒரு அறுபத்தி ஐந்து கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் எல்லாமே இழப்பீடு கொடுத்து அங்கிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள். அவங்க எல்லாமே மேட்டூர் அணையை சுற்றி இருக்கிற இன்றைய தமிழ்நாடு கர்நாடகா காட்டுப்பகுதியில் அந்த காலத்தில் போய் குடியேறி இருக்கிறாங்க. கர்நாடகா தமிழ்நாடு அப்படின்னு எல்லைகள் பிரிக்கப்படாத அந்த காலகட்டங்களில் அவங்கவுங்களுடைய வசதிக்கு தக்கபடி எந்த இடத்துல போய் குடியேற முடியுமோ அந்த இடத்துல குடியேறி கொஞ்சம் விவசாய நிலங்களை வாங்கியிருக்காங்க. அந்த காலகட்டத்தில் மேட்டூர் அணைக்குள்ளே வாழ்ந்த மக்களுக்கான இழப்பீடும் ஆங்கில அரசாங்கம் கொடுத்துருக்குது. அந்த இழப்பீடு எந்த அளவில் இருக்குன்னா இன்றைக்கி வரைக்கும் அதே மாதிரி தான் இருக்குது. அரசாங்கம் ஒரு இடத்தை கையகப்படுத்தும் போது அதுக்கு கொடுக்குற இழப்பீடு பார்த்திங்கன்னா வேட்டியை இழந்தவன் கோவணத்தை பெறுவது போல், அதாவது ஒரு லட்ச ரூபாய் மதிப்புடைய இடத்தை இழந்துட்டு அஞ்சாயிரம் ரூபா அல்லது ஆறாயிரம் ரூபாய்க்கான கிளைம் தான் வாங்கிட்டு போவாங்க. அந்த மாதிரி தான் அந்த காலத்துலேயும் ஒரு இழப்பீடு கிடச்சிருக்குது. இந்த இழப்பீட்டோடு தங்களுடைய கையில் வச்சுருந்த கொஞ்சம் பணத்தையும் முதலீடாக போட்டு வேறு இடங்களில் நிலம் வீடு வாங்கிட்டு வாழ்கிறவங்க இன்றைக்கும் பல பேர் இருக்காங்க. ஆனால் ஆங்கிலேய அரசாங்கம் கொடுத்த இழப்பீடு பத்தாதனால அந்த பணத்தை சரியாக முதலீடு பண்ண தெரியாமல் விட்டவங்க பல பேர் இன்னும் மேட்டூர் அணையை சுற்றி இருக்கிற அந்த நிலப்பகுதியில் தான் வாழ்ந்து வந்துகிட்டு இருக்காங்க. அதாவது நூற்றி இருபத்தி நாலு அடி உயரத்துக்கு மேட்டூர் அணை நிரம்பும் போது எவ்வளவு நிலங்கள் தண்ணீருக்குள்ளே மூழ்கி போகுதோ அந்த நிலத்துக்கு மேலே உள்ள கொஞ்சம் நிலங்களில் தங்களுடைய குடிசைகளை போட்டுக்கிட்டு அந்த பகுதியிலேயே நிரந்தரமாக தங்கிட்டு மீன் பிடிக்கிறது, ஆடு மாடுகள்னு கால்நடை வளர்க்குறது, இதுதான் அவங்களுடைய முழு நேர தொழிலாக இருந்துகிட்டு இருக்குது. மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் குறையும் போது, அதாவது நூற்றி இருபத்தி நாலு அடியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது குறையும் போது தாங்கள் இழந்திருக்கின்ற நிலங்கள் தண்ணீருக்கு மேலே தெரியும். அப்படி தெரியும் போது அந்த நிலத்தில் போய் குறுகிய காலத்தில் விளைச்சல் தரக்கூடிய நிலக்கடலை, சோளம், கம்பு, ராகி இந்த மாதிரி தானியங்களை விதைத்து அதை எடுத்துகிட்டு வந்து தங்களுடைய வீட்டில் வச்சுக்கிட்டு அடுத்தடுத்த சில ஆண்டுகளுக்கு மூலதனமாக வச்சுக்கிட்டு தங்களுடைய உணவு தேவையை பூர்த்தி பண்ணிவிட்டு அந்த மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இது தவிர ஆடு மாடுகள் மேய்க்கிறது, மீன் பிடிக்கிறது மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானத்தை வச்சு தங்க தங்களுடைய குடும்பத்தை நடத்திட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட மக்கள் இன்றைக்கும் தமிழ்நாட்டினுடைய சேலம் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு குடும்பம் இருக்காங்க. தருமபுரி மாவட்டத்தில் ஒரு ஐநூறு அறுநூறு குடும்பங்கள் இருக்காங்க. கர்நாடக மாநிலத்திலும் ஒரு முந்நூறு குடும்பங்களுக்கு மேலே மேட்டூர் அணையினுடைய அந்த நீர்பிடிப்பு பகுதியில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க எல்லாமே விவசாயம் செய்யக்கூடிய நிலங்களை முழுவடைக்காடுகள்னு சொல்லுவாங்க. இதை பற்றி நான் வீரப்பன் வாழ்ந்ததும் வீழ்ந்ததும் முதல் தொகுதி நூலில் விரிவாகவே எழுதியிருப்பேன். அதை படித்தவங்க கூட பல பேர் வீரப்பனுடைய வாழ்க்கை வரலாற்றை காட்டிலும் இது மாதிரியாக இருக்கக்கூடிய செய்திகள் எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
மேட்டூர் அணையினுடைய நீர்பிடிப்பு பகுதியில் வண்டல் மண் படிந்திருக்கிற அந்த நிலத்தில் விதைக்கக்கூடிய தானியங்கள், அதாவது விளைபொருட்கள் எல்லாமே தரமானதாக இருக்கும், ரொம்ப சத்துள்ளதாக இருக்கும். ஏன்னா அணையினுடைய தண்ணீரில் மக்கி போகின்ற செடி கொடி இலைகள் போன்ற இந்த தாவரங்களுடைய சத்து எல்லாமே மண்ணுக்கு கிடைச்சி அந்த மண்ணிலிருந்து விளையக்கூடிய பொருள் ரொம்ப வீரியம் உள்ளதாக இருந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரி முழுவடை காடுகளில் பயிர் செய்யக்கூடிய மரவள்ளி கிழங்கு, குச்சிக்கிழங்கு, மிளகாய், வெங்காயம் இந்த மாதிரி பயிர்களை அந்த பகுதி மக்கள் ரொம்ப ஆர்வமாக வாங்கி பயன்படுத்தக்கூடியதும் நடந்துகிட்டு இருக்குது. இது தவிர அவங்களுடைய இன்னொரு முக்கியமான வேலை என்ன பார்த்திங்கன்னா, அவங்க வளர்த்தக்கூடிய கால்நடைகள் சு அதாவது சராசரியாக ஒவ்வொரு குடும்பத்திலும் இருபது இருபத்தஞ்சி மாடுகள் வச்சுருப்பாங்க, ஒரு முப்பது நாற்பது ஆடுகள் வச்சுருப்பாங்க. இந்த கால்நடைகளுக்கான தீவனங்களையும் இந்த முழுவடை காடுகளில் பயிர் செய்வாங்க. எதிர்பாராத விதமாக மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் நிரம்பி அணை மேலே வர ஆரம்பிச்சுன்னா இந்த பயிர்களை அறுத்து எடுத்துகிட்டு வந்து தங்களுடைய கால்நடைகளுக்கு போட்டுக்குவாங்க. இப்போ இருக்கிற மாதிரியான அந்த கடும் வறட்சி காலங்களில் ரெண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பாக விதைத்த அந்த கால்நடைக்கான தீவனங்களை அறுத்து போடுறது அவங்க வழக்கமாக பயன்படுத்திட்டு வந்துட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு ஆண்டு காலமாக மேட்டூர் அணை கட்டப்பட்ட பிறகு இன்று வரை அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருந்த இந்த உரிமையை கடந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக தருமபுரி மாவட்ட வனத்துறை பறிக்குது. அப்போ மாவட்ட வனத்துறை அலுவலராக வந்த அப்பால நாயுடு என்கின்ற ஒரு ஆந்திராவை சேர்ந்த ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர் இந்த மக்கள் அத்தனை பேருமே காடுகளை விட்டு வெளியேறணும் அப்படிங்கிற ஒரு உத்தரவை போடுறாரு. இதன் தொடர்ச்சியாக இந்த மூன்று ஆண்டுகளாகவே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய, அதாவது ஒகேனக்கல் பகுதியில் ஆரம்பித்து அங்கிருந்து அடுத்ததாக கொங்குருப்பட்டி, குளிப்பட்டி, சிங்காபுரம், ஏமனூர் கிழக்கு, ஏமனூர் மேற்கு, அதை சுற்றி இருக்கிற மக்கள், ஒட்டனூர் இந்த பகுதி, நாகமரை உள்ளிட்ட இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அவ்வளவு பேரையும் வெளியேற சொல்லி ஒரு நெருக்கல் கொடுத்துட்ருக்காங்க. இன்னும் பல இடங்களில் முழுவடை காடுகளில், அதாவது மேட்டூர் அணையினுடைய நீர்பிடிப்பு பகுதியாக இருக்கக்கூடிய அந்த பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான நிலத்தில் கூட அவங்க விவசாயம் செய்ய அனுமதிக்கிறதில்ல. அந்த நிலம் இவங்களுக்கு பாத்தியப்பட்டதல்ல, அதாவது வனத்துறைக்கு எந்த விதத்திலுமே உரிமை இல்லாத நிலம், அது பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான நிலம். அந்த இடத்துல விவசாயம் செய்வதற்கும் இந்த மக்களுக்கு தொல்லை கொடுத்துட்ருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த மூன்று ஆண்டுகளாக ஒரு நாற்பது ஐம்பது குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அங்கே வனத்துறையோடு போராட முடியாமல் வெளியேறி போயிட்டாங்க. பனைமரத்து கோம்பை அப்படிங்கிற ஒரு இடத்துல குடியிருந்த ஒரு நான்கு ஐந்து குடும்பத்தினருடைய வீடுகளை வனத்துறையினர் முழுமையாக நாசம் பண்ணிட்டாங்க. அவங்க வச்சுருந்த மாட்டு வண்டி, ஆயில் இன்ஜினு, பாசனத்துக்கு பயன்படுத்திக்கிட்டு இருந்த மோட்டார் பம்பு செட் எல்லாத்தையும் அப்படியே போட்டுட்டு அவங்க எல்லாமே தங்களுடைய வாழ்விடங்களை விட்டு வேறு இடத்துக்கு குடி போயிருக்காங்க. கடந்த ஒரு ஆறு நாள்களுக்கு முன்னால் ஒகேனக்கல் பகுதியில் நடுத்திட்டு அப்படிங்கிற ஒரு இடம், அதாவது தமிழ்நாடு கர்நாடகா ரெண்டு மாநில எல்லைக்கும் இடைப்பட்ட பகுதியாக இருக்கக்கூடிய ஒரு தீவு போன்ற பகுதி, அந்த பகுதியில் ஒரு பதினஞ்சு குடும்பத்தினர் குடியிருந்து மீன் பிடிச்சிக்கிட்டு ஆடு மாடுகளை மேய்ச்சிட்டு இருக்காங்க. அவங்களுடைய வீடுகளையும் பெண்ணாகரம் வனத்துறை அதிகாரிகள் போய் ஆக்கிரமிப்புன்னு சொல்லி அகற்ற ஆரம்பித்தாங்க. இதன் தொடர்ச்சியாக இது சமூக ஊடகங்களில் பெரிய அளவில் பரவ ஆரம்பித்ததுக்கு பிறகு தமிழ்நாடு பழங்குடி மக்கள் கூட்டமைப்பை சேர்ந்த தோழர் ரங்கநாதன் தலைமையிலான ஒரு குழுவினர் அங்கே போய் பார்த்து அவங்களுக்கு உங்களுக்கு தேவையான பாதுகாப்பை நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. அதுக்கு பிறகு தான் பிறகு வன உரிமை சட்டத்தின்படி அவங்க அங்கேயே நிரந்தரமாக தங்கி இருக்கிறதுக்கான வேலைகளை அந்த அமைப்பை சேர்ந்தவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நேரத்தில் கடந்த நான்கு மாதங்களாக மழை இல்லாதனால கடும் வறட்சிக்குள்ளாக இருந்த அந்த பெண்ணாகரம் சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய கால்நடை மேய்ப்பவர்கள் எல்லாமே அந்த காடுகளுக்குள்ளே தண்ணீரும் தீவனமும் இல்லாதனால கால்நடைகள் எல்லாத்தையுமே ஓட்டிகிட்டு வந்து இப்போ ஏமனூருக்கும் ஒட்டனூருக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருக்கிற பனமரத்து கோம்பை அப்படிங்கிற பகுதியில் கால்நடைகளை எல்லாம் தங்க வச்சு அங்கே இருக்கக்கூடிய அந்த பாறை திட்டுக்களில் வீடுகளை கட்டி வீடுகளை அமைச்சிக்கிட்டு அதில் சமையல் செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது குடும்பத்தினர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய மாடுகள் எல்லாமே இப்போ மேட்டூர் அணையினுடைய நீர்பிடிப்பு பகுதியாக இருக்கக்கூடிய அந்த பனமரத்து பள்ளம் அப்படிங்கிற இடத்துல தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த இடத்துல ஒவ்வொரு ஆண்டும் விவசாயம் செய்யக்கூடிய மக்கள் எல்லாமே தங்களுக்கான எல்லைகளை கல் நட்டு அளவீடு பண்ணி வச்சுருக்காங்க. அந்த அளவீட்டுக்கு உள்ளிட்ட பகுதிகளுக்குள்ளே அவங்க விவசாயம் செஞ்சுட்டு இருக்கிறத வழக்கமாக வச்சுருந்தாங்க. இந்த ரெண்டு ஆண்டுகளாக தருமபுரி மாவட்ட வனத்துறையினுடைய நெருக்குதலால் அவங்க யாருமே விவசாயம் செய்ய முடியாமல் அது எல்லாமே தரிசு நிலமாக கிடக்குது. அந்த நிலத்தில் விளைந்திருக்கக்கூடிய கரிசலாங்கண்ணி அப்படிங்கிற ஒரு கீரை வகையை அங்கே இருக்கிற மாடுகள் எல்லாமே சாப்பிட்டுட்டு இருக்குது. இந்த மாடுகளுக்கு முறையான உணவு கூட கொடுக்க முடியாமல் அந்த மக்கள் எல்லாமே தீவனம் கூட அந்த முழுவடை காடுகளில் போட்டு எடுத்து கொடுக்க முடியாத சூழலில் எலும்பும் தோலுமான நிலையில் தான் அந்த மாடுகள் எல்லாம் இருந்துகிட்டு இருக்குது. இது ஒரு வகையில் அந்த மக்களுடைய அடிப்படை உரிமை பறிக்கக்கூடிய செயல். இந்த செயலை பெண்ணாகரம் வனத்துறை அலுவலரும் தருமபுரி மாவட்ட வன அலுவலரும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் தவறு அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ தமிழ்நாடு பழங்குடி மக்களுக்கான கூட்டமைப்பினுடைய தலைவர் ரங்கநாதன் அதில் இறங்கி இந்த மக்களை எல்லாமே ஒன்று திரட்டி அவங்களுடைய நிலத்தை அவங்களுக்கே மீட்டு கொடுக்கணும், அவங்களுடைய வாழ்வாதாரம் அதுதான். கிட்டத்தட்ட நூறாண்டு காலமாக மேட்டூர் அணை கட்டப்பட்டதுக்கு பிறகு இந்த மக்கள் எல்லாமே இங்கே தான் வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இதில் முறையான உரிமை இருக்குது, இவங்க இந்த காட்டை விட்டு வெளியே போக வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்போடு செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. இதற்கு பதில் கொடுத்திருக்கக்கூடிய தருமபுரி மாவட்ட வன அலுவலரான அப்பால நாயுடு அப்படிங்கிறவர் ஒரு தவறான தகவலை சொல்லியிருக்காரு. இவர் ஆந்திராவை சேர்ந்தவர், தமிழ் தெரியாதனால சொன்னாரோ இல்லை கீழே இருக்கிற அதிகாரிகள் அதை சரியாக கவனிக்காம விட்டாங்களோ தெரியல. வன உரிமை பாதுகாப்பு சட்டத்தின்படி பழங்குடி மக்கள் மட்டுமல்ல, பழங்குடியினர் அல்லாத மக்களும் அந்த காடுகளில் வாழ்றதுக்கான அடிப்படை உரிமையை அந்த சட்டம் கொடுக்குது. ஆனால் அந்த சட்டத்தில் உங்களுக்கு அப்படிப்பட்ட உரிமை இல்லை அப்படிங்கிற ஒரு தவறான தகவலை அந்த மக்கள்கிட்ட சொல்லி அவங்கள வெளியேற்றதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காரு. உள்ளபடியே காலங்காலமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற அந்த மக்களுடைய உரிமையை எங்கோ இருந்து இங்கே வேலை செய்ய வந்திருக்கிற அதிகாரிகள் பறிக்கிறதுங்கிறது மிக மிக மோசமான ஒரு செயலாக நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. தமிழ்நாடு அரசும் சரி, இந்திய அரசும் சரி, இந்த அரசின் ஆட்சியின் கீழ் பணியாற்றக்கூடிய அனைத்து அதிகாரிகளுமே மக்கள் வாழ்வதற்கான பாதுகாப்பாக இருப்பாங்க அப்படின்னு தான் நம்ம நம்பிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆனால் உண்மை அதுவல்ல. இந்த அதிகாரிகள் மக்கள் வாழ்வதற்கும் மக்களுடைய அடிப்படை உரிமைகளை பறிப்பதற்குமாகத்தான் நியமிக்கப்பட்டிருக்காங்களோ அப்படிங்கிற சந்தேகம் வருது. முறையாக சொல்ல போனோம்னா இந்த பெண்ணாகரம் வனப்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த மக்கள் அத்தனை பேரும் பாதுகாப்பாக வாழ்வதற்கான அனைத்து உரிமைகளையுமே இந்த வனத்துறை அதிகாரிகள் தான் செஞ்சு கொடுத்துருக்கணும். அதாவது இந்த மக்கள் எல்லாருமே எவ்வளவு தூரம் விவசாய நிலங்களை வச்சுருக்காங்க, அந்த நிலங்கள் எப்படிப்பட்டது, அவங்களுக்கு குடியிருக்கிறதுக்கான வீடுகள் இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே பார்த்து ஆய்வு பண்ணி யார் யாரெல்லாம் வெளியிலே வீடும் காடும் வச்சுக்கிட்டு மீண்டும் இங்கே வந்து வசிக்கிறாங்களோ அவங்கள வெளியேற்றலாம், அதில் தப்பில்லை. ஆனால் வாழ்வதற்கு வீடும் உழுவதற்கு நிலமும் இல்லாமல் இந்த பகுதியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இந்த மக்களை இங்கிருந்து வெளியேற்றக்கூடாது. அவங்களுக்கு தேவையான வசதிகளை அவங்களுக்கு தேவையான வசதிகளை நம்ம செஞ்சு கொடுக்கணும்னு அவங்க நினச்சிருக்கணும். ஆனால் அந்த மாதிரி நினைக்காம ஏதாவது ஒரு பொய்யான காரணத்தை சொல்லி அவங்கள அந்த வனப்பகுதியிலிருந்து வெளியேற்றணும் அப்படிங்கிற நோக்கத்திலேயே செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு முக்கியமான ஒரு செய்தி என்ன பார்த்தீங்கன்னா, வனங்கள் பாதுகாக்கப்படுவது நிச்சயமாக வனத்துறை அதிகாரிகளால் அப்படின்னு நினச்சோம்னா அது தவறு. அங்கே இருக்கிற மக்களால் தான் அந்த வனங்கள் பாதுகாக்கப்படுது. குறிப்பாக மூன்று ஆண்டுகள் நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாமே பணிமாறுதல் பெற்று வேறு இடத்துக்கு போயிடுறாங்க. அப்போ புதுசாக வரக்கூடிய அதிகாரிகளுக்கு காடு எப்படி இருக்குது, எந்த எல்லை நம்மளுடைய எல்லை, எந்த பகுதியில் என்ன வளம் இருக்குது அப்படிங்கிற எதுவுமே தெரியாது. காலங்காலமாக இந்த பகுதியில் குடியிருக்கிற மக்கள் தான் அதுக்கான வேலைகள் எல்லாமே செய்து தர்றாங்க. இன்னும் சொல்ல போனோம்னா காவிரி ஆற்றினுடைய வலதுகரையில் இருக்கக்கூடிய இந்த தருமபுரி மாவட்ட வனப்பகுதிக்கு போவதற்கு சரியான சாலை வசதிகள் கிடையாது. ஒரே ஒரு ஊர் ஒட்டனூர் அப்படிங்கிற இடத்துக்கு மட்டும் ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்துக்கு காட்டுக்குள்ளே ஒரு பாதை வசதி இருக்குது. அதை கடந்து இன்னும் ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒகேனக்கல் வரையிலான அந்த தூரத்துக்கு எங்கேயுமே பாதை வசதி கிடையாது. இந்த இடத்துக்கு வனத்துறை அதிகாரிகள் யாருமே போகிறது கிடையாது. காவிரி ஆற்றினுடைய இந்த கரையில், அதாவது சேலம் மாவட்டத்து கரையினுள்ளையோ அல்லது கர்நாடக மாநிலத்தினுடைய கரையிலையோ இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட பேசி காட்டுக்குள்ளே யாராவது புது ஆட்கள் நடமாட்டம் இருக்குதா, காட்டுக்குள்ளே ஏதாவது விலங்குகள் செத்து கிடக்குதா, உள்ளே யாராவது வேட்டைக்காரர்கள் போகிறாங்களா, தீ வைக்கிறாங்களா, இதையெல்லாம் கண்காணித்து எங்களுக்கு சொல்லுங்கன்னு இந்த மக்கள்கிட்ட இருந்து தான் வனத்துறை அதிகாரிகள் தரவுகளை எல்லாமே வாங்கிக்கிறாங்க. அதன்படி தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மக்களை அங்கிருந்து வெளியேற்றிட்டா இந்த காட்டை பாதுகாக்கிறது யார் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான சூழல் தான் இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி இன்னொன்று, இந்த மக்கள் வளர்த்தக்கூடிய ஒவ்வொரு ஆட்டுக்கும் நூறு ரூபாய் இங்கே இருக்கிற வனத்துறை அதிகாரிகள் ஒவ்வொரு ஆண்டும் மாமூலாக வசூலிச்சுக்கிறாங்க. அதே மாதிரி கால்நடைகள் மாடு எருமைகளுக்கெல்லாம் ஐநூறுரூவா வரைக்கும் மாமூல் வாங்கிட்டு அவங்கள மேய்க்கிறதுக்கு அனுமதிக்கிறாங்க. அதே நேரத்தில் மேலதிகாரிகளுடைய உத்தரவுக்கு கட்டுப்பட்டு அவங்கள அங்கிருந்து வெளியேற்றவும் முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான இரட்டை வேடத்தை வனத்துறையினர் செஞ்சிட்ருக்காங்க. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கும் சரி, உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கும் சரி, வன உரிமை சட்டம் என்ன சொல்லுது அப்படிங்கிறதை பற்றிய சரியான புரிதல் இல்லாதனால அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கும் இங்கே இருக்கிற ஆட்கள் முன்வராத காரணத்தினால இந்த மக்கள் எல்லாமே என்ன செய்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோடு இருந்த சூழல் தான் கடந்த திங்கட்கிழமை அன்னைக்கு தமிழ்நாடு ஆதிவாசிகள் சங்கத்தினுடைய கூட்டமைப்பின் தலைவர் ரங்கநாதன் அந்த பகுதிக்கு போய் அங்கே இருக்கிற மக்களை எல்லாமே சந்தித்து அவங்களுக்குள்ள ஒவ்வொரு கிராமத்துக்குமான வன உரிமை பாதுகாப்பு குழுவை அமைச்சிருங்க. வன உரிமை பாதுகாப்பு குழு அமைக்கப்பட்ட பிறகு அதனுடைய பொறுப்பாளர்கள் அதில் வந்து பதினஞ்சு பேர் உறுப்பினராக தேர்வு செய்யப்படணும். அவங்க மூலமாக உங்களுடைய வாழ்வியல் பகுதி எந்த இடமா இருக்குது, அந்தந்த இடத்துல எவ்வளோ நாளாக நீங்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதுக்கான தரவுகளை எல்லாமே கொடுத்து மாவட்ட வருவாய்த்துறை மற்றும் மாவட்ட ஆட்சியர், மாவட்ட வனத்துறை மூலமாக நம்ம விண்ணப்பம் செஞ்சிட்டோம்னா அவங்க அந்த விண்ணப்பத்தை பரிசீலித்து பதில் சொல்லக்கூடிய காலம் வரைக்கும் நீங்கள் அங்கிருந்து வெளியேற வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத பற்றி எல்லாமே விளக்கி சொல்லிட்டு வந்திருக்காரு. இந்த மக்கள் நிரந்தரமாக அங்கே தங்கி வாழ்வதற்கான ஏற்பாடுகளை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி செய்ய போகிறீங்க அப்படிங்கிற நம்முடைய கேள்விக்கு தமிழ்நாடு பழங்குடி மக்கள் சங்கங்களினுடைய கூட்டமைப்பின் தலைவர் ரங்கநாதன் என்ன சொல்கிறாருங்கிறத நீங்கள் பாருங்கள்.
பெண்ணாகரம் வனப்பகுதியில் இருக்கின்ற மக்கள் அனைவரும் மேட்டூர் அணைக்கட்டு கட்டிய கட்டத் துவங்கிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த பகுதியிலிருந்து தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக காவிரி கரையினுடைய இருபுறங்களிலும் குடியேறிய மக்கள். அந்த மக்கள் ஏறத்தாழ நூறு ஆண்டுகளாக அந்த பகுதிகளிலே தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக வாழ்ந்து வருகிறார்கள். குறிப்பாக அவங்களுடைய தொழில்னு பார்த்தீங்கன்னா காவிரி ஆற்றில் மீன் பிடித்தல் மற்றும் பரிசல்கள் இயக்குவது, இந்த தொழில்கள் தான் அவங்க இயங்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்களால இதுவரையிலும் அந்த காடுகளுக்கோ அல்லது அங்கே இருக்கின்ற வனவிலங்குகளுக்கோ எந்தவித பாதிப்பும் ஏற்பட்டதாக வரலாற்று ரீதியாக ஒரு சிறு தகவலும் கிடையாது, பதிவும் கிடையாது. ஆனால் அவர்களை திடீரென்று யானை செல்லுகின்ற பகுதி என்று சொல்லி உச்சநீதிமன்ற தீர்ப்பு என்று பொய்யான ஒரு தகவல்களை சொல்லிக்கொண்டு வனத்துறை அவர்களை கடந்த இரண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து தொந்தரவு செய்வதும் அவர்களை வெளியேற சொல்லிக்கொண்டும் இருக்கிறது. இது ஒரு தவறான ஒரு விஷயமாக தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா வன உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறு தெளிவாக சொல்லுகிறது, வனம் சார்ந்து வாழுகின்ற எல்லா மக்களுக்கும் அந்த வனம் பொதுவானது. குறிப்பாக வன உரிமை சட்டம் என்பதே பட்டியலிடப்பட்ட பழங்குடி மக்கள் மற்றும் இதர வனம் சார்ந்து வாழ்வோருக்கான வன அங்கீகார சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறு தான் சட்டத்தின் பேரே. ஸோ இந்த சட்டம் வந்து பட்டியலிடப்பட்ட பழங்குடி மக்களுக்கும் இது பொருந்தும், பட்டியலிடப்படாத இதர வன வனம் சார்ந்து வாழ்கின்ற மக்களுக்கும் பொருந்தும். அதுதான் சட்டம் ரொம்ப தெளிவாக சொல்லுது. அதில் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த சட்டம் அறிமுகம் பார் நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட ரெண்டாயிரத்தி அஞ்சு டிசம்பர் பதிமூணாம் தேதிக்கு அன்னைக்கு காட்டுக்குள்ளே இருந்தால் கூட பழங்குடி மக்களுக்கு பொருந்தும். பழங்குடி அல்லாத மக்களாக இருந்தால் அன்றைய தேதியிலிருந்து மூன்று தலைமுறைக்கு முன்னால் அந்த காட்டுக்குள் செ சென்று ப வாழ்வாதாரத்திற்காக அங்கே இருந்திருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் பார்ப்போமானால் இந்த மக்கள் மேட்டூர் டேம் கட்டப்பட்ட காலத்தில், கட்ட துவங்கிய காலத்திலே குடியேறிவிட்ட காரணத்தினால் இன்று நூறு ஆண்டுகளை கடந்து விட்டது. ஏறத்தாழ நான்கு தலைமுறைகளை கடந்து விட்டார்கள். அந்த அடிப்படையில் அந்த வாழ்விடமானது, அந்த நிலங்களானது அவர்களுக்கு வன உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறின் படி உரித்தானதாகும். அந்த அடிப்படையில் அவர்களுக்கு வந்து அந்த நிலத்தையும் வாழ்விடத்தையும் வாழ்வாதாரத்தையும் வழங்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் வனத்துறைக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் இருக்கிறது. ஆனால் அது முற்றிலுமாக மறைக்கப்பட்டுவிட்டு வன உரிமை சட்டம் என்றால் அது வெறும் பழங்குடி மக்களுக்கு மட்டும்தான், பழங்குடி அல்லாத மக்களுக்கு பொருந்தாது என்று ஒரு தவறான கருத்தை சித்தரிக்க வனத்துறை முயல்கின்றது. அப்படி ஒரு தகவலையும் சொல்லிக்கொண்டே இருக்கிறது மீடியாக்கள் வழியாக. ஆனால் உண்மையில் சட்டம் எல்லா மக்களுக்கும் பொதுவானது. அது பழங்குடி மக்களுக்கு மட்டும் வன சட்டம் இல்லை, இதர மக்களுக்கும் அது பொருந்தும். ஆனால் இதர மக்கள் மூன்று தலைமுறையாக அந்த பகுதிகளில் வாழ்ந்திருக்க வேண்டும். அந்த அதுதான் வந்து ஒரு ப்ரீ ரெக்வஸ்ட்டாக அந்த சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்க விஷயம். இப்பொழுது இந்த ஒகேனக்கல் காட்டு பகுதியில், பெண்ணாகரம் காட்டு பகுதியில் இருக்கின்ற அது புளியங்கோம்பு, மணல் திட்டு, ஏமனூர், கொங்காரப்பட்டி, சிங்கபுரம், இந்த மாதிரி பத்து பனிரெண்டு கிராமங்கள் இந்த காவிரி கரையோரமாக இருக்கின்றார்கள். இவர்கள் அனைவரும் பெரும்பாலும் இதர இன மக்களாகவே இருக்கிறார்கள். குறிப்பாக எம்பிசி மக்களாக இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாமே மேட்டூர் அணை பட்ட கட்டப்பட்ட காலத்தில் வந்து வாழ்வாதாரத்திற்காக கூடியவர்கள். இவர்களுக்கு வேறு எந்த வாழ்வாதாரமும் இல்லை என்ற அடிப்படையில் இந்த நிலம் இவர்களுக்கு, இந்த நிலமும் வாழ்விடமும் சொந்தமானது. அந்த அடிப்படையில் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு அவர்களிடம் வன உரிமை சட்டத்தின் கீழ் கேட்பு மனு என்று சொல்லக்கூடிய கிளைம் பெட்டிஷனை பெற்று உடனடியாக அவர்களுக்கு நியாயமாக நிலத்தை வழங்குவதுதான் அரசினுடைய முதல் கடமையாக இருக்கும். கடந்த மூன்று ஆண்டுகளாக முதன்முறையாக ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு வனத்துறை சார்பில் அவர்களுக்கு நோட்டி அறிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது, இந்த காட்டை விட்டு வெளியேறுங்கள் என்று. அதிலிருந்து அவர்கள் தொடர்ந்து தொந்தரவு செய்வதாக சொல்கிறார்கள். அவர்களை எந்த நேரத்திலும் மிரட்டுகிறார்கள். அதிலும் குறிப்பாக கிருஷ்ணன் என்பவருடைய வீடு மணல் திட்டிலே அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பெண்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை புரிந்து கொண்ட பின்பு நாங்கள் அவர்களுக்கு சொன்னது என்னவென்றால், இந்த சட்ட பிரகாரம் வன உரிமை சட்டம் அதுவரை அவர்களுக்கு வன உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஆயிரம் பற்றியும் அந்த மக்களுக்கும் தெரியவில்லை, அரசும் புரிய வைக்கவில்லை, எந்த அமைப்புகளும் அவர்களுக்கு சொல்லவில்லை. அந்த அடிப்படையில் நாங்கள் முதன்முறையாக அந்த சட்டத்தை பற்றி அந்த மக்களுக்கு எடுத்து கூறி உடனடியாக இந்த வன உரிமை சட்டத்தின் கீழ் அவர்களை மனு கொடுக்க சொல்லியிருக்கிறோம். அதற்கான வன உரிமை கமிட்டியை அமைக்க சொல்லியிருக்கிறோம். இந்த வன உரிமை கமிட்டி அமைத்தவுடன் அவர்களுக்கான முழுமையான பயிற்சியை நாங்கள் கொடுத்து அதன் மூலியமாக இந்த வன உரிமை பெறுவதற்கான விண்ணப்ப படிவங்களை அவர்களிடம் பெற்று சமர்ப்பிக்க வேண்டிய வ வன உரிமை கமிட்டி மற்றும் கிராம சபை வழியாக கோட்ட லெவல் கமிட்டிக்கும் மாவட்ட லெவல் கமிட்டிக்கும் சமர்ப்பித்து அந்த குடும்பங்கள் அனைவருக்கும் ஏறத்தாழ அந்த காவிரி கரையோரம் பத்து பன்னிரெண்டு கிராமங்களில் ஐநூறுக்கு மேற்பட்ட குடும்பங்கள் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் வாழ்வாதாரத்திற்காக வந்து வருகை தந்தவர்கள். அவர்களுக்கு ஏற்கனவே அரசு ரீசெட்டில்மெண்ட் ரீஹாபிலிட்டேஷன் ஆக்ட் பிரகாரமாவது நிலம் கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் அது அதையும் செய்யவில்லை. குறைந்தபட்சம் இந்த வன உரிமை சட்டத்தின் கீழாவது அவர்களுக்கு வந்து அந்த நிலத்தை பெறுவதற்கு அனைத்து உதவிகளையும் நாங்கள் செய்வதென திட்டமிட்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் வன உரிமை குழு அமைக்க சொல்லியிருக்கிறோம். வன உரிமை குழு அமைத்தவுடன் அவர்களிடம் மனு பெற்று உரிய கமிட்டிக்கு சமர்ப்பிப்போம். வன உரிமை சட்டத்தில் இரண்டு உரிமைகள் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று இண்டிவிஜுவல் ஃபாரஸ்ட் ரைட் என்று சொல்லக்கூடிய தனி மனித உரிமை, தனி உரிமை. அது வந்து நிலங்களை பயிர் செய்பவர்களுக்கு நிலத்திற்கான அங்கீகாரம். அது ஒரு நபருக்கு இந்த சட்டப்பிரகாரம் நாலு ஹெக்டேர் வரை நிலம் கொடுக்கப்படலாம் ஒரு குடும்பத்திற்கு. அதாவது பத்து ஏக்கர் நிலம் வரை பெறுவதற்கான உரிமை இருக்கிறது இந்த சட்டப்பிரகாரம். இதை தாண்டி இன்னொரு உரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது, அது சமூக வனவள உரிமை என்று சொல்லுகிறோம், கம்யூனிட்டி ஃபாரஸ்ட் ரைட் என்று சொல்லுகிறோம். அந்த சமூக வனவள உரிமையில் அந்த பகுதிகளிலே வாழ்கின்ற மக்களுக்கு அந்த காடுகளிலே கிடைக்கின்ற சிறு வன மகசூல்களை எடுப்பதற்கும் பயன்படுத்துவதற்கும் விற்பதற்கும் அதன் மூலியமாக வருமானத்தை பெறுவதற்கும் உரிமை இருக்கிறது. அதே போல் காடுகளுக்குள் இருக்கின்ற நீர் வளங்கள், இதர வளங்களை பயன்படுத்துவதற்கும் பாரம்பரியமாக அந்த மக்கள் எதை எதை பயன்படுத்தி வந்தார்களோ அத்தனை வளங்களையும் பயன்படுத்துவதற்கான அதிகாரம் இருக்கிறது. இந்த சட்டத்தில் மறுக்கப்பட்டிருக்கிற ஒரு விஷயம், அவர்கள் விலங்குகளை வேட்டையாடுவதோ அல்லது அதை கொலை செய்வதோ கூடாது. அந்த ஒரு உரிமையை தவிர அனைத்து உரிமைகளும் பாரம்பரியமாக கலாச்சார ரீதியாக அவர்களுக்கு என்னென்ன உரிமைகள் இருக்கோ அத்தனையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சமூக வனவள உரிமையின் கீழ் காடுகளுக்கு இருக்கின்ற கோயிலாக இருக்கலாம், சுடுகாடாக இருக்கலாம், அவர்களுடைய வேறு இடங்களாக இருக்கலாம், எல்லா இடங்களையும் பயன்படுத்துவதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறது.
தமிழ்நாடு பழங்குடி மக்கள் கூட்டமைப்பினுடைய தலைவர் ரங்கநாதன் சொல்கிற மாதிரி இந்த மக்கள் இங்கே நிரந்தரமாக வாழ்வதற்கு ஒரு பாதுகாப்பான சூழலை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு அவங்க மட்டும் இல்லாமல் நம்மால் முடிஞ்ச உதவியும் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. ஏன்னா காடுகள் பாதுகாக்கப்படணும், காடுகள் வளத்தோடு இருக்கணும், அப்போ தான் நாடு வளம் பெறும் அப்படிங்கிறது உண்மைதான். அந்த வகையில் இந்த மக்கள் அங்கேயே இருக்கணும். அவங்க செய்யக்கூடிய சில தவறான வேலைகள் இருந்தால் அதை கண்டிக்கலாமே தவிர நல்லபடியாக, அதாவது பிச்சை எடுத்து வாழக்கூடாது, உழைத்து தான் வாழ வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இந்த மக்கள் வாழ்வதற்கும், குறிப்பாக ஆடு மாடுகள் போன்ற இந்த கால்நடை செல்வங்கள் அழியாமல் இருக்கிறதுக்கும் இந்த மக்கள் இங்கே வசிக்க வேண்டியது மிக மிக அவசியமாகிறது. அந்த வகையில் இந்த மக்கள் இங்கே வாழ்வதற்கு நம்மால் முடிஞ்ச உதவிகளை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையோடு இந்த வீடியோவை நிறைவு பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.